இந்த மாதிரி ஒருத்தர் உடம்புல தீ பிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் தண்ணியில தான் ஊற்றணும். தண்ணி எப்படி ஊற்றணும்? யார் உடம்புல தீ பிடிச்சுன்னா எப்படி அவங்கள காப்பாற்றணும் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இது இந்த வீடியோ பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ஒருத்தர் உடம்புல தீ பிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் தண்ணியில தான் ஊற்றணும். தண்ணி எப்படி ஊற்றணும்? கீழ இருந்து ஊத்துங்க, முகத்துல ஊத்தாதீங்க. ஊத்துங்க ஊத்துங்க ஊத்துங்க. அடுத்து நெருங்கி போங்க, நெருங்கி போய் தலைவலியா ஊத்தி விடுங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே முகத்துல ஊத்தாதீங்க. அந்த இடத்துல தண்ணியே இல்லை, தீ அணைக்கணும். அதுக்கு ஒரு வழி இருக்கு. இப்போ தண்ணி இல்லை, உடனே என்ன பண்ண போறேன்? சட்டையை கிளிங்க. சட்டையாவது இருக்கா? சட்டையை வச்சு ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, உங்களை இப்படி கவர் பண்ணீங்க உங்க சேஃப்டிக்கு. இப்போ போய் அப்படியே பொத்துங்க, அடுத்து பொத்துங்க, பாருங்க நல்லா பொத்தி தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க, அடுத்து தட்டுங்க தட்டுங்க. நீங்க பயந்தீங்கன்னா அந்த உயிரை காப்பாற்ற முடியாது. உங்க சேஃப்டிக்கு இப்படி வச்சுங்க, போய் பொத்துங்க. சட்டை இருந்தால், பெரிய துணி இருந்தால் இன்னும் சூப்பராக சூப்பர். அப்போ என்ன பண்றீங்க? நீங்க அங்க இருக்கிற ஆக்சிஜனை கட் பண்றீங்க. கட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் கட் ஆயிரும். உடம்புல தீ பிடிச்சிருந்தா மண்ணை அள்ளி போறீங்க பாருங்க. என்ன டேய், உங்க உடம்புல ஒரு புண்ணு இருக்கட்டும், அதுல மண்ணள்ளி போட்டா அதை கிளீன் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டம். நீ பதட்டத்துல அந்த அறிவே இல்லாம மண்ணள்ளி போடுறீங்க. இன்னைக்கும் பாருங்க, இப்போ கூட சமீபத்துல ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்ல ஒரு தம்பதி சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, தன் மண்ணெண்ணெய் வச்சு எரிச்சுக்கிட்டாங்க. அங்க இருக்கிற போலீஸ் அதிகாரிங்க படிச்சவன் பாரு மண்ணள்ளி போடுறான். இந்த ஒரு விஷயம் தெரியல உனக்கு? தண்ணி இல்லைன்னா சட்டையை கழட்டு.